வீரா கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்குது வாயா ஏ வீரா, நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் வாயா ஏ வீரா கண்ணு குழி.
என்னங்க வாங்க வாங்க. ஆமாம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேனே, அதை செஞ்சீங்களா இல்லையா?
இல்லை பாக்யம், நான் எதுவுமே செய்யலை. ஏன் இப்போ என்ன அவசரம் அதுக்கு? ஃபோன் பண்ணிக்கலாம். ஏன் இவ்வளோ பறக்கிற நீ எல்லா விஷயத்துக்குமே? கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யலாம். நம்ம வந்து பொண்ணை பெற்றுட்டு அவங்கக்கிட்ட டைரெக்டாக நம்ம கேட்க முடியுமா?
ஏங்க கேட்டால் என்னங்க தப்பு? சின்ன வயசுலேயே பேசி வச்சது தானே, இப்போ ஏன் அதை பற்றி யோசிக்கிறீங்க? சின்ன வயசில் பேசி வச்சது அவளுக்கு ஞாபகம் இருக்காதா என்ன?
அப்படி இல்லைம்மா, முதல்ல எல்லாம் ஒரே மாதிரி இருந்தோம். இப்போ அவங்களோட நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டாங்க, ரொம்ப பணக்காரங்களா ஆயிட்டாங்க. நம்ம இன்னும் அப்படியே தாம்மா இருக்கிறோம். அதனால தான் நான் யோசிக்கிறேன், தயங்குறேன். அதே மாதிரி அவங்களும் வெளியூருக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது பசங்களோட எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லைம்மா, எல்லாமே மாறி இருக்கும். அதனால தான் யோசிச்சுட்டே தயங்கிட்டே நிற்கிறேன் நான்.
ஏன் உங்கள் தங்கச்சிக்கு தெரியாதா? சொல்லுங்கள் பார்க்கலாம். முதலே சொல்லி தானே நம்ம வந்து அப்போவே எல்லாமே முடிவு பண்ணி வச்சுருந்தது. 10 வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணது எப்படிங்க மாற்ற முடியும்?
இல்லை பாக்கியம், திருவிழாவை காரணம் காமிச்சு அவளை கூப்பிடலாம், வரட்டும். அதுக்கப்புறம் வந்து அவங்க முடிவு என்ன எடுக்கிறான்னு பார்க்கலாம். வேற எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல பாக்கியம்.
ம் சரி, என்னமோ பண்ணுங்க. ஆனால் நல்ல முடிவாக எடுத்து வைங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அம்மா கூப்பிட்டீங்களாம்மா?
ஆமாடி, எப்போ கூப்பிட்டா எப்போ வந்து நிற்கிற? உங்கள் அப்பா கூட வந்துட்டார். ஒரு வேலை செய்யறதுக்கு கரெக்டாக செய்ய வர்றதே இல்லை. யார்கிட்டயா சொல்லி அனுப்பினாதான் மேடம் வருவீங்க, இல்லாட்டி வர மாட்டீங்க இல்லையா? அப்படியே போட்ட வேலை அப்படியே கிடக்குது, என்னதான் பண்ணுறதோ.
அது இல்லைம்மா, வயல் வேலையெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு உடனே வந்துட்டேம்மா. இன்னும் போய் வயலுக்கு நீரெல்லாம் பாய்ச்சணும், பாத்தி கட்டி விடணும், நிறைய வேலை இருக்குமா. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஏம்மா என்னாச்சுமா?
ரொம்ப முட்டி வலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை கூப்பிட்டு விட்டேன். நீ வர்றதுக்கு என்னமோ இப்படி இது பண்ணுற. உன்னை பெத்த அம்மா கூப்பிட்ட உடனே வந்திருப்பேன். நான் என்ன உன்னை வளர்க்குற சித்தி தானே? உங்கள் அப்பாவுக்கும் அப்படி தான் நினப்பு இருக்கும். நான் உன்னை கொடுமைப்படுத்துகிற மாதிரியும் நான் எப்படியா பார்க்குறேன்? ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி தானே பார்க்குறேன். நான் பெத்த புள்ள மாதிரி தானே பார்க்குறேன்.
சித்தி, நான் எப்போவுமே அப்படி சொன்னவே இல்லை சித்தி. நான் எப்போவுமே உங்களை என்னோட அம்மாவாக தான் பார்க்குறேன். நான் எதுவுமே சொல்லலையே சித்தி, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
என்ன பாக்கியம் ஆச்சு? அவள் தான் நீ கூப்பிட்டோன்னா வந்துட்டால்ல. வரப்பில் வேலை செய்கிற பொண்ணு எப்படி இங்கே வருவா? பாவம் அவளே, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு படிப்பை வேற நிறுத்திட்டா. +2ல் நல்ல மார்க் எடுத்தும் கூட என் பொண்ணு வேற எங்கேயும் படிக்க போக முடியல. எனக்கே அது வருத்தமாக இருக்குது. ஏம்மா நீ வேற.
ஆமாம் ஆமாம், அதுக்கு நான் தான் காரணமா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே. உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அம்மா தாயே, உங்ககிட்ட ஏதாவது பேசி ஜெயிக்க முடியுமா? சரி பாப்பா, அம்மா என்ன சொல்கிறதோ அதை பார்த்து பண்ணி கொடுத்துரு, சரியாம்மா? அப்புறம் நான் அடுத்த வாரத்தில் விசேஷத்துக்கு எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, சரியாம்மா?
யாருப்பா வரப்போகிறாங்க சொல்லுங்கப்பா.
நம்ம கௌரி அத்தை வீட்டிலேருந்து பசங்களும் அத்தையும் வருவாங்க, சரியாம்மா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். நம்ம வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைக்கணுமா. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் வீடு வசதி எல்லாமே பெருகி போச்சு. முதல் இந்த மாதிரி அவங்களாம் இல்லை இல்லை, இங்கே வந்தால் அவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதுன்னு தெரியல. திருவிழா கூப்பிடலாம் நானும் அம்மாவும் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாத்தையுமே நல்லா பார்த்து பண்ணுவி, சரியாம்மா?
ஓ, எல்லாருமே அத்தை வீட்டிலேருந்து வராங்களாப்பா? ரகு மாமாவும் வராங்களா?
ஆமாண்டா, ரகு மாமாவும் வரான், அர்ஜுன் மாமா வருவான், அதுக்கப்புறம் அத்தையும் வராங்க. ஸோ அவங்க 3 பேத்துக்கு தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், ஓகேவா?
ஆமாம் ஆமாம், மகக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லு. நான் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி ஒவ்வொன்று பண்ணிகிட்டு இருந்தா நீ உன் பொண்ணுக்கு எல்லாமே பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்ருக்கியா? பண்ணு பண்ணு, யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என் பொண்ணுக்கு தான் ரகுவோட கல்யாணம் நடக்கும். அந்த அர்ஜுனை வேணா உன் பொண்ணுக்கு கட்டி வை.
என்ன இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரே என்ன விசேஷம்? எல்லாம் ஒட்டுக்கா கூடி நிற்கிறீங்க, சந்தோஷமா சிரிச்சு வேற பேசிட்டு இருக்கீங்க.
அதுவாடி, அது வந்து என்னன்னா,
ஆமாண்டி காயும், கௌரியத்தை வீட்டிலேருந்து எல்லாருமே வராங்களா? ரகு மாமா, அர்ஜுன் மாமா எல்லாருமே வராங்களா அடுத்த வாரம் திருவிழாவுக்கு? ஜாலியாக இருக்கும்ல. அச்சச்சோ, அந்த பைத்தியக்காரனுங்களா வரானுங்க. ஐயோ முடியவே முடியாதுப்பா, வேண்டவே வேணாம்ப்பா, நான் ஊருக்கு போகிறேன்.
நான் சொல்கிறதுக்குள்ளே நீ எதுக்குடி எல்லாத்துலேயும் அவசரப்படுறேன்? உங்கள் அப்பா இருக்காரு, நானும் அமைதியாக பார்த்துட்டு இருந்தா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க. இது சரியில்லை பார்த்துக்க.
அம்மா அது இல்லைம்மா, அது வந்து
என்ன வந்து போயின்னு? நானும் உங்கள் அப்பா இருக்காருன்னு அமைதியாக பார்த்துட்ருக்கேன், ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்க. ஏன் சொல்லி அனுப்பிச்சா வர முடியாதா? மேடம் ராணி மெதுவாக தான் வருவீங்களோ? ஜாக்கிரதை, நான் சொல்கிறத நீ கேட்கலனா அவ்வளோதான், உனக்கு சோத்துக்கே ஒல வச்சு விட்ருவேன். அதே மாதிரி அவனுக்கு வரானுங்கன்னு ரொம்ப கொண்டாட்டத்தில் இருக்காத. அவனுக்கு வர்றது தான் என் பக்கத்தில் இருக்காள் என் பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் வர வைக்க போகிறேன். தேவையில்லாமல் நீ ஏதாவது பண்ணி ஆட்டத்தை கலைச்சேன் உன்னை கொன்றுவேன் பார்த்துக்க.
மா மா
என்னடி அம்மா லம்மான்ட்டு சொல்லுடி.
இங்கே பாரு, நீ அக்கா கிட்ட பேசுறது சரியே இல்லைம்மா. சரியா? அவளும் உனக்கு பொண்ணுன்னு சொல்லி தானே இப்போ பேசினேன். அப்பா முன்னாடி எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு தெரியும். நீ அப்பா இருந்தால் ஒரு மாதிரி நடந்துக்கிற, அப்பா இல்லாட்டி ஒரு மாதிரி நடந்துக்கிற. கேட்டால் அவளும் என் பொண்ணுன்னு சொல்லிட்டு சீன் போடுற. இது ரொம்ப தப்புமா, ரொம்ப தப்பு. பாவம்மா அக்கா, அம்மா இல்லாத பொண்ணு, கொஞ்சமாவது அம்மாங்கிற அன்பை நீ கொடுக்குறியாம்மா? ஏன் இப்படி நடந்துக்கிற? பாவம் அப்பாவுக்கும் எதுவுமே தெரியறதில்ல. உன்னை நல்லவன் நம்புறாரு பத்தியா, அவரை சொல்லணும் எல்லாம். அக்கா நீங்கள் அழுகாதீங்க.
என்னடி என்ன, நான் பெத்த பொண்ணா நீ எப்படித்தானோ அவளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற? அவள் என்ன சொல்லி உன்னை மயக்கி வச்சிருக்காளோ, எல்லாம் என் தலை எழுத்து. நீ பொழைச்சிட்டு போகிற வழி உன்னால் பார்க்க முடியுதா? அவள் உனக்காக நான் பார்த்து வச்சிருக்க வரனை அவள் கல்யாணம் பண்ணிக்குவா போல. நீ என்னமோ ரொம்ப பேசிகிட்டு இருக்க. ம்,
இல்லைம்மா, இல்லை, நான் எப்போவுமே அப்படி நினச்சதே இல்லைம்மா. நான் எப்போவுமே அப்படி நினச்சதே இல்லை. உங்களை என் அம்மாவும் நினைக்கிறேன், என் தங்கச்சியை என்னோட ரொம்ப பிடிச்ச தங்கச்சியாக தான் நினைக்கிறேன், என் கூட பிறந்த தங்கச்சியாக தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் என்னை ஏதாவது தப்பாக நினச்சிக்கிறீங்கம்மா. நான் எதுவுமே தப்பாக சொல்கிறதில்ல. ரெண்டாவது, ரகு மாமாவை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையெல்லாம் இல்லை. ரகு வந்து என்னோட ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பன், சின்ன வயசு ஃப்ரெண்டு. அதனால தான் அவன் வரான்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி கௌரியத்தையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வராங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தான் நான் நினச்சி கேட்டேனே ஒழிய கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்தில் நான் எப்பவுமே கேட்கலம்மா. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க.
போதும் போதும், உன் நடிப்பெல்லாம் உன் அப்பாவோட தான் உன் ஆசை தங்கச்சியோட நிறுத்திக்கோ. என்கிட்ட வராத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ச்சே, இவங்கெல்லாம் ஒரு அம்மாவா? நீங்கள் அழுகாதீங்கக்கா ப்ளீஸ். அழாதக்கா, நீ அழுதா எனக்கும் அழுக வருது. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்க்கா. அவங்களுக்கு எப்போ உன்னை பிடிக்குதோ அப்போ பிடிக்கும். அது வரைக்கும் நீ அவங்கக்கிட்ட எதுவுமே பேசாதக்கா. உனக்கு ரகு மாமாவை பிடிக்கும்னா கண்டிப்பாக உனக்கு ரகு மாமாவையே நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்க்கா, நீ கவலைப்படாத. அதெல்லாம் இல்லடி, ரகு என்னோடய ஃப்ரெண்டு மட்டும்தாண்டி, வேறு எதுவுமே நான் நினைக்கல. எவ்வளவோ நாளாச்சு, எல்லாத்துக்கூடயும் விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. உன்ன மாதிரி நானும் காலேஜ் போனது இல்லைல்ல, அதனால எனக்கு என் கூட படித்தவங்க என் கூட விளையாண்டவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்டி. அதனால தான். ரெண்டாவது அவன் நம்ம அத்தை பையன் தானே, அவன் தான் நல்லா பேசுவான். அர்ஜுன் எப்போவுமே ஒரு மாதிரி தானே இருப்பான். அதனால எனக்கு ரகுவை ரொம்ப பிடிக்கும்டி. வேறு எதுக்காகவும் நான் கேட்கல. எல்லாருமே அதையவே நினைக்காதீங்கடி. உனக்கு ரகு பிடிச்சிருந்தா நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கோடி. நான் எதுலேயுமே இடைஞ்சலாக இருக்க மாட்டேன்டி, சரியா? நீயும் என்னை தப்பாக நினைக்காத காயு. நான் போகிறேன், போய் நான் தூங்க போகிறேன். சே, இந்த அம்மாவை எப்போ தான் திறந்து போகிறாங்களோ. பாவம் அக்கா எப்படி அழுகுறாங்க. அவங்க அம்மா இறந்ததுனால அக்காவை பார்த்துக்கிறதுக்கு தான் அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இது கூட புரியாமல் அவளை போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. எனக்கே பிடிக்கல. இப்படி ஒரு அம்மா வயிற்றுல நான் பிறந்தேன்னு நினைக்கும் போது எனக்கே அருவருப்பாக இருக்குது. எப்படியாவது அவளுக்கு பிடிச்ச ரகுவை அவளோட வாழ்க்கையில் சேர்த்து வைக்கணும். அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்.